பாப்பா, நீ ஸ்கூல் படிக்கும்போதே தான் மூணு மொழி படிச்சு இல்ல, அப்புறம் என்ன புதுசா இப்போ ஜெர்மன் படிக்கிறேன்னுட்டு இருக்க?
சொல்லுங்கம்மா. ஆ ஆமாம், நான் வந்து தமிழ் படித்தேன். தமிழ் நம்ம தாய்மொழி. ப்ளஸ் இங்கே நம்மளுக்கு உ வாழறதுக்கு உதவியாக இருக்குது. அப்புறம் தமிழ் படிக்கிறதுனால தான் நம்மளோட சிந்தனைகள்லாம் செழுமையாக இருக்குது தாய்மொழியில் படித்ததுனால. இங்கிலீஷ் படித்தேன். இங்கிலீஷ் படித்ததுனால தான் இப்போது ஒரு யூஎஸ் எம்என்சியில் நல்ல வேலையில் இருக்க முடியுது. அங்கே பேசுகிறதுக்கும் தகவல் பரிமாறிக்கிறதுக்கும் எனக்கு பயன்படுது. அப்புறம் ஹிந்தி படித்தேன். யோசிச்சு பார்த்தா இது வரைக்கும் அதை நான் எங்கேயும் பயன்படுத்தினதில்லை. இப்போ ஜெர்மன் படிக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா ஜெர்மனியில் வேலை தேடலான்ட்டு இருக்கேன். அதாம்மா. என்னம்மா?
இந்த மொழியெல்லாம் படிக்கிறதுக்கு உனக்கு கஷ்டமா இல்லையா? இத்தனை மொழி சொல்.
தமிழ் நம்ம தாய்மொழி, அது கண்டிப்பாக சுலபமாக தான் இருந்தது. இங்கிலீஷ் வந்து ஸ்கூலில் பேசினோம். அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பர் படிக்கிறது, படம் பார்க்குறது, அதனால் எனக்கு தெரிஞ்சு அதை அதுவும் வந்து எனக்கு கஷ்டமாக தெரியல. ஹிந்தி ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அது நம்ம எங்கேயுமே பயன்படுத்தவே இல்லை. அதனால் அது ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் இருந்தது.
சரி, புதுசா ஒரு மொழி படிக்கிறது இவ்வளோ கஷ்டம்னா ஜெர்மன் ஏன் படிக்கிறேங்கிற?
ஜெர்மன் வந்து நம்மளுக்கு இப்போ தேவை. நான் அங்கே வேலை தேடணும்னு நினைக்கிறேன். அப்போ அது அவசியம் நான் கற்றுக்கிட்டு தானே ஆகணும். எதுக்குமா இதெல்லாம் கேட்குறீங்க?
ஓ, இல்லை, மத்திய அரசு வந்து சொல்லியிருக்காங்க, உயர்கல்வி நிறுவனங்கள்ல எல்லாம் கட்டாயம் மூணு மொழி படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது மத்திய அரசு அஹ், பல்கலைக்கழகம், மாநில அரசு பல்கலைக்கழகம், நிகர்நிலை பல்கலைக்கழகம் எல்லாத்துலேயுமே. ஏற்கனவே உயர்கல்விக்கு போகிறது தமிழ்நாட்டில் தான் வந்து ஐம்பத்தி ரெண்டு பர்சண்ட்டாக தாண்டி இருக்கு இந்தியாவில் பொறுத்த வரைக்கும். இப்போ தான் இந்தியா அரசே வந்து ஒரு இலக்கு வச்சிருக்கு, அது கூட அந்த அளவுக்கு இல்லை. அப்படி இருக்க கட்டாயம் மும்மொழி படிக்கணும் அப்படிங்கும்போது எத்தனை பேர் உயர்கல்விக்கு போவாங்க, அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு பயன்படும்னு யோசிச்சேன், அதனால கேட்டேன்.
ம்.